வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். அஞ்சல் துறையிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா மெகா வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான கல்வி தகுதின்னு பார்க்குறப்ப உங்களுக்கு வந்து பத்தாம் வகுப்பு படித்திருந்தால் போதும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. ஸோ எப்படி விண்ணப்பிக்கலாம், ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ salary, starting salary A to Z நம்ம பார்க்க இருக்கோம். ஸோ உடனடியாக நீங்கள் அப்ளை பண்ணுறது எப்படின்றதையும் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய வராங்க மறக்காம ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் போடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்திய அஞ்சல் துறையில் வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ஐயாயிரம் பணியிடங்களை வந்து நிரப்ப மிகப்பெரிய வேலைவாய்ப்பு வந்து பார்த்திங்கன்னா அறிவிப்பு வெளியிட உள்ளது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ இது தொடர்பாக முழு விவரங்களையும் வந்து வந்து பார்க்க இருக்கோம். இந்தியா வந்து பார்த்திங்கன்னா அரசு வேலைக்கு எப்படியாவது போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருக்குமே கனவு பல லட்சியங்களோடு இருக்கிற அனைவருக்குமே இந்த போட்டித் தேர்வுக்கு தயாராகி வராங்க. ஸோ தமிழ்நாட்டில் ஏராளமானோர் தனியார் வேலைக்கு வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து போட்டியாக வந்து போட்டிருக்காங்க. ஸோ அதே மாதிரி இதுக்கு பயங்கரமாகவும் படிச்சுட்டு வராங்க. ஸோ இதில் பயனளிக்கிற விதமாக இந்திய அஞ்சல் துறையில் மிகப்பெரிய வேலைவாய்ப்பு வந்து அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மத்திய அரசு தகவல் தொடர்பு அமைச்சகத்தில் கீழ் இயங்கி வரும் இந்திய அஞ்சல் துறை மெகா வேலைவாய்ப்பு வந்து குறித்து அறிவிப்பு வெளியிட உள்ளது. அதாவது அஞ்சல் துறையில் நாடு முழுக்க பல்வேறு வட்டங்களில் உள்ள கிராமின் சாட் சேவக ஜிடிஎஸ் பதவிக்கு ஆறாயிரத்தி ஐநூற்றி இது சாரி அறுபத்தஞ்சாயிரத்தி இரநூறு காலி பணியிடங்களை நிரப்ப உள்ளதாகவும், இந்த பதவிகளுக்கு விண்ணப்பிக்க அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிலையில் பத்தாம் வகுப்பு முடித்திருந்தால் போதும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பதினெட்டு வயசுலேருந்து கிட்டத்தட்ட நாற்பது வயசு வரைக்கும் உள்ளவர்கள் இந்த பணிக்கு வந்து விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எஸ்சி எஸ்டி வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ஐந்து ஆண்டுகள் வந்து பார்த்திங்கன்னா, ஓபிசிக்கு மூணு ஆண்டுகள், பிடபிள்யூடிக்கு வந்து பார்த்திங்கன்னா பத்து ஆண்டுகள் என வயது வரம்பும் தளர்வும் கொடுத்துருக்காங்க. ஸோ விண்ணப்பதாரர்கள் அடிப்படை கணினி அறிவு தெரிந்து வைத்திருப்பது அவசியமாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது தெரியாமல் இருந்தீங்கன்னா தயவுசெய்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மாநில பிராந்தியல் உள்ளூர் மொழி தெரிந்திருக்க வேண்டும் அப்படின்றதையும் தெரிஞ்சிருக்காங்க. சைக்கிள் ஓட்டம் தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பத்தாம் வகுப்பு வந்து பார்த்திங்கன்னா மதிப்பெண் அடிப்படையில் தான் விண்ணப்பதாரர்கள் செய்து செய்யப்படுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதில் செய்யப்படுபவர்கள் சான்றிதழ் சரிபார்ப்பு நடைபெறும், தேவைப்பட்டால் மருத்துவ உடல் பரிசோதனையும் செய்யப்படுவாங்க. ஸோ ஓபிசி இடபிள்யூஎஸ் பிரிவினருக்கு விண்ணப்ப கட்டணம் நூறுரூபா செலுத்த வேண்டும். எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு மற்றும் பெண்களுக்கு விரு இது கிடையாது அப்படின்னு கட்டணம் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பணிக்கு வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து மார்ச் மூணாம் தேதி ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த பணிகளுக்கு விண்ணப்பிக்க தொடங்கும் தேதி வந்து மார்ச் மூணாம் தேதி ஆகும். விண்ணப்பிப்பதற்கு கடைசி தேதி இருபத்தெட்டு ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பணியில் எப்படி நீங்கள் விண்ணப்பிக்கிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா India post post online G O V in dot அப்படின்ற தபால் துறை இணையதளத்து வாயிலாக விண்ணப்பிக்கலான்ற சொல்லியிருக்காங்க. ஸோ தேர்வு செய்யப்படுபவர்கள் மாதம் பத்தாயிரம் முதல்ல கிட்டத்தட்ட இருபத்தொம்பதாயிரத்தி முந்நூற்றி எண்பது ரூபா வரை வந்து சம்பளம் சொல்லியிருக்காங்க. சம்பளம் என்ன அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஸோ இது ஸ்டார்டிங் ரேட்டு கம்மியாக தான் இருக்கும். ஆனால் போக போக சம்பளம் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரிமெண்ட் கண்டிப்பாக இருக்குது. இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பம் தொடர்ந்து மார்ச் மூணாம் தேதி ஆகும். விண்ணப்பதாரர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெப்சைட் வழியாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்றது குறிப்பிட்டாங்க. ஸோ முதல்ல வந்து பார்த்திங்கன்னா இந்த வெப்சைட்டுக்குள்ளே நீங்கள் போயிடணும். இணையதளம் சென்று புதிய பயனாளர்கள் பதிவு இணைப்பு வந்து பார்த்திங்கன்னா கிளிக் செஞ்சு உங்கள் அடிப்படை விவரங்களை வந்து உள்ளிடம் செய்யணும். அதாவது பேர், பிறந்த தேதி, மின்னஞ்சல், ஐ ஐடி மற்றும் மொபைல் எண் பதிவு செய்யணும். சான்றிதழ் வந்து பயன்படுத்தினா பயன்படுத்தி உள்ள நுழையணும். அதாவது உங்களோட சர்டிஃபிகேட் தாங்க. ஸோ தனிப்பட்ட கல்வி தொடர்பு விவரங்கள் விண்ணப்பம் படிவத்தில் நிரப்பி தேவையான ஆவணங்களை வந்து பதிவேற்றம் செய்யணும். கிடைக்கக்கூடிய கட்டண முறைப்படி பயன்படுத்தி விண்ணப்பதாரர்கள் கட்டணத்தை ஆன்லைன்லேயே வந்து செலுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. கவனமாக மதிப்பாய்வு செஞ்ச அப்புறம் தான் நீங்கள் வந்து அதுக்கான கட்டணத்தை கட்டணும். பின்பு விண்ணப்ப படிவத்தை சரிபார்ப்பு உறுதிப்படுத்தும் பக்கத்தை பதிவிறக்கம் செய்தவும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த அப்ளிகேஷன் எல்லாம் ஃபார்ம் போட்டிங்கன்னா அதை வந்து பார்த்திங்கன்னா டவுன்லோடு வந்து பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஒரு நம்பர் கொடுப்பாங்க. ஸோ அதை டவுன்லோடும் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதுக்கான தயாராக இருங்க. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா எப்போயாவது தான் அந்த போஸ்டிங்கானது ரேராக விட்றாங்க. அதனால இது வந்து ஒரு பல்க் வேக்கன்சி அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ வேறு ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக தெரிவிக்கிறோம். நம்ம சேனலில் வேலை சம்மந்தமான வீடியோ, ஒரு சில சம்மந்த வீடியோஸ் எல்லாமே போடுவோம். நம்ம சேனலை பின்தொடருங்க. நன்றி, வணக்கம். Thank you.